பிரபஞ்சத்தில் பல கோடிக்கணக்கான நட்சத்திரங்களும் கோள்களும் உருவத்தில் சிறிய விண்கற்களும் சுற்றி வருகின்றன இவற்றில் ஏதாவது ஒரு விண்கல் எப்போதாவது பூமிக்கு அருகில் வந்து பீதியை கிளப்புவது உண்டு அந்த வரிசையில் கடந்த ஆண்டு இதே மாதம் கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி பனிரண்டு டி ஏ ஒன் போர் என்றழைக்கப்படும் விண்கல் இன்று நள்ளிரவு பூமிக்கு அருகில் வருகிறது புவிநிலை சேர்க்கை கோள்கள் நிலைநிறுத்தப்படும் பகுதியில் இந்த விண்கல் கடந்து செல்ல உள்ளது கால்பந்து மைதானத்தின் பாதி அளவுள்ள இந்த விண்கல்லானது பூமியின் மீது மோதுவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று அறிவியலாளர்கள் தெரிவித்துள்ளனர் தற்பொழுது இதில் பாதை வந்து மிக அருகாலையில் வந்து கொண்டிருப்பதால் ஓரளவு இது புவியீர்ப்பின் காரணமாக சிவரண்டு போக வாய்ப்பு உள்ளது அல்லது இதன் பாதை விலகல் சறுக்குவது போல் விலகல் அடைந்து பாதை மாறி செல்ல வாய்ப்பு உள்ளது இது நம் புவியை கடந்த பின் தான் நாம் வந்து இதை வந்து சரியாக கணிக்க முடியும் பூமியிலிருந்து சுமார் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் கடந்து செல்லவுள்ள இந்த விண்கல் இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதிகளின் வழியாக இந்திய நேரப்படி நள்ளிரவு பனிரண்டு ஐம்பத்தி ஐந்துக்கு தெற்கு திசையிலிருந்து வடக்கு நோக்கி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது விண்கல் கடந்து செல்லும் நிகழ்வை சக்திவாய்ந்த பைனாகுலர் மற்றும் தொலைநோக்கிகள் மூலமாக காண முடியும் என்றும் அறிவியலாளர்கள் கூறியுள்ளனா் இது போன்ற வெண்கற்கள் வந்து பூமியை அருகில் உள்ள வெண்கற்கள் வந்து சுமார் லட்சக்கணக்காக இருக்கின்றன இவரையும் கண்டுபிடிக்க முடியும் சுமார் பத்தாயிரம் தான் கண்டுபிடிச்சிருக்கும் அது எப்போது நமக்கு அருகில் வருதோ அப்பொழுது தான் நம்ம அதை காண முடியும் எனவே இங்கே எதிர்காலத்தில் இவருக்கு கண்டிப்பாக ஒரு சாத்தியம் இருக்கிறது அப்படி வந்தால் நம்ம அதை அதனுடைய பாதையை வந்து வந்து ராக்கெட்டு மூலமாக அதை செலுத்தி அதை பாதையை திருப்பி விடலாம் அல்லது அதை வான்வெளியிலேயே அங்கே வெடிக்கச் செய்யலாம் இதுவரை பத்தாயிரம் விண்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆயிரத்து முன்னூற்றி எழுபத்தி எட்டு விண்கற்கள் ஆபத்தை விளைவிக்கக்கூடியவை என்று கண்டறியப்பட்டுள்ளது இப்போது பூமியை நெருக்கமாக கடந்து செல்லும் விண்கல் நூற்று பதினான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு பூமியின் மீது மோதும் வாய்ப்புகள் அதிகம் என்பதும் விஞ்ஞானிகள் கூற்று இரண்டாயிரத்தி பனிரெண்டு டி ஏ பதினான்கு பூமியின் மீது மோதும் ஆபத்து இல்லை என்றாலும் இந்த நிகழ்வு விண்கற்கள் குறித்து இதுவரை அறியப்படாத தகவல்களை அறியும் வாய்ப்பாக இருக்கும் என்றும் அறிவியலாளர்கள் கூறுகிறார்கள் கோடிக்கணக்கான நட்சத்திரங்களையும் பல ஒளியாடுகளுக்கு அப்பால் உள்ள டபுலாக்களையும் கண்டறியப்படுது சக்தி வாய்ந்த தொலைநோக்குகளால் இந்த ஆனது பூமியின் சுற்றுப்பாதையை நெருங்கி வந்து கொண்டிருந்ததுதான் இதை கண்டுபிடிக்க கால தாமதமானதற்கு காரணம் என்கின்றனர் விஞ்ஞானிகள் புதிய தலைவரை செய்திகளுக்காக வெளிப்பதிவாளர் குழுவுடன் பாரதி